Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 89ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கர்த்தரால் எங்கள் கேடகமும் இஸ்ரவேலின் பரிசுத்தரால் எங்களுடைய ராஜாவும் உண்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே பூமி அனைத்திற்கும் ராஜா. அவருக்கு நிகரான தேவன் யாரும் இல்லை. அவரின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து அவரையே நம்பி ஜீவிக்கும் போது அவர் நமக்கு கன்மலையும் உயர்ந்த அடைக்கலமும் கேடகமுமாய் இருப்பார். நாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது எல்லாவற்றிலும் மேன்மையான ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து கிருபையாய் வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.